திருநெல்வேலியில காண்மியான் பள்ளிவாசல் என்கிற பள்ளிவாசலுக்கு சொந்தமான ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தை முஸ்லிம்கள் பறி கொடுத்து நிக்கிறாங்க இந்த கேவலம் கிட்ட திமுக ஆட்சியில தான் பாதுகாத்தாங்க இவங்க சிறுபான்மை மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் இப்படி ஒப்பு சொத்துக்கள் இன்றைக்கு திமுக கட்சிக்காரர்களுக்கும் அதற்கு வேண்டப்பட்டவர்களுக்கும் அவருடைய பிணாமிகளுக்கு பேரலையும் பட்டா போட்டு சூறையாடப்படுகிறது இதற்கு எதிராக ஒரு இயக்கம் ஒரு அமைப்பு ஒரு தலைவன் ஒருத்தர் பேச காணும் என்னன்னா மக்கள் மேலே உங்களுக்கு எந்த ஒரு அனுதாபமும் இல்லை மக்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை எந்த கவலையும் இல்லை தங்களுக்கு சீடி எவ்வளவு நோட்டு எவ்வளவு தான் முஸ்லீம் லிக்கா சிடி எவ்வளோ நோட்டு எவ்வளோ மனிதநேய மக்கள் கட்சியாக எவ்வளவு நோட்டு எவ்வளோ தமினன்சாரியா சீடி எவ்வளோ நோட்டியவ்வளோ இவை புதுசாக எஸ்டிபிஐ வேற போயிருக்காங்க இவங்கள அவங்களுக்கு சீடி எவ்வளவு நோட்டு எவ்வளோன்னு தெரியல ரெண்டு சீட்டு கொடுத்தா திமுகவில் இருப்பாங்களாம் இல்லைன்னா விஜய்கிட்ட போவாயங்க இப்படி ஒரு கொள்கை அவங்க எல்லாம் ஒரு காலத்துல நல்ல கட்சி நடிச்சு நானும் பயிர் விட்டுருக்கேன் அப்ப இவருடைய சுயநலத்திற்காக சுய லாபத்திற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா மக்களை அடகு வைக்கிறாங்க இலவச வாக்கு வங்கியா மாத்துறாங்க ஒட்டுமொத்த முஸ்லிம் மக்களையும் எந்த ஒரு நல்லனையும் செய்யாமல் வாக்கு வங்கியாக இலவச வாக்கு வங்கியாக வாக்கு போடக்கூடிய எந்திரமாக முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் மாத்திட்டாங்க திமுக ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக தேர்தல் சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஸ்டாலின் என்ன வாக்குறுதி கொடுத்தாரு

இதற்கெல்லாம் மாற்றாக இருக்கக்கூடிய ஒற்றை வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி இப்ப கடையநல்லூர் தொகுதியிலே சில வாரங்களுக்கு முன்பாக நான் வேட்பாளராக அண்ணன் சீமான் அவர்களால் அறிவிக்கப்பட்டேன் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகாக எண்ணற்ற கேள்விகள் குறிப்பாக கழக உடன்பிறப்புகளும் அவர்களுக்கு அண்டி ஒண்டி ஜால்ரா போடக்கூடிய இயக்கத்துக்காரர்களும் கேள்வியை முன்வைக்கிறாங்க சீமான் வீராவசனம் பேசுறாரு சாதி மதம் பார்த்து வேட்பாளரை நிப்பாட்ட மாட்டேன்னு சொல்றாரு ஆனா கடையநல்லூர் தொகுதி முஸ்லீம்கள் அடர்த்தியா வாழக்கூடிய தொகுதி அப்ப முஸ்லீம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய தொகுதி என்பதால் ஒரு இஸ்லாமியரான அபூபக்கரை அங்க வேட்பாளராக நிறுத்தி இருக்கிறார் அப்ப சீமான் சொல்வது ஒன்று செய்வது வேறொன்று என்று கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்கிறாங்களாம் முதலாவதாக ஒரே ஒரு செய்தியை நான் பதி வைக்க விரும்புகிறேன் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சியை போன்று குறிப்பிட்ட சாதிக்கென்றோ குறிப்பிட்ட மதத்திற்கென்றோ இயங்கக்கூடிய கட்சி அல்ல நாம் தமிழர் கட்சி சாதி மதம் கடந்து அத்துணை ஒரு தமிழ் தேசிய கட்சி இந்த கட்சியில எல்லா பயணிப்பார்கள் எல்லா மதத்துக்காரர்களும் பயணிப்பார்கள் இன்னும் சொல்ல போனால் தமிழர்களை கடந்து மாற்று மொழி இனத்தை சேர்ந்த தெலுங்கர்கள் கன்னடர்கள் மலையாளிகள் உருது இஸ்லாமியர்கள் சௌராஷ்டிரிய மக்கள் கூட பயணிக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி அப்ப அறிவை சேர்ந்த பெருமக்களே நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வேட்பாளர் தேர்வு என்பது பல கட்டங்களை உள்ளடக்கியது படித்தவரா கலப்பனை செய்பவரா மக்களுக்காக களத்தில் நிற்பவரா குற்றப்பின்னணி இல்லாதவரா இப்படி பல தகுதி நிலைகளை கொண்டதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் தேர்வு அப்ப எல்லா சமூகத்திற்கும் எல்லா மதத்தை சார்ந்தவர்களுக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் கட்சி வேட்பாளர்களை தேர்வு செய்கிறது இது எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே சரிசமமாக பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி கட்சி மட்டும் எடுத்துக்கொண்டால் என்ன சொல்றாங்க இது முஸ்லீம் ஜெயிக்கக்கூடிய தொகுதி அதனால திமுக சார்பில் ஒரு முஸ்லீம் நிறுத்தப்படுவார் திமுக கூட்டணி கட்சிகளும் அப்போ எதிர்த்து ஒரு முஸ்லீமை நிப்பாட்டிட்டேன்னா அவருக்கு போகிற வாக்கெல்லாம் பாதியை நாம் பிரிச்சிருவோம்னா அவர் தோத்து போயிடுவாராம் அப்போ முஸ்லீமை தோக்கடிப்பதற்காக சீமான் இன்னொரு முஸ்லீமை கடையநல்லூர் தொகுதியில் நிறுத்தி இருக்கிறார் இது கழக உடன்பிறப்புகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னவென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் இதே கடையநல்லூரில் ஒரு முஸ்லீம் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வேட்பாளராக நிறுத்தப்படவில்லை இஸ்லாமியர் அல்லாத ஒரு அக்காத வேட்பாளர் நிறுத்தப்பட்டாங்க என்னத்திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர் வாக்குகள் வித்தியாசத்தில் மரண தோல்வி அடைந்தார் முஸ்லிம் மணிப்பாட்டிலே நாம் தமிழர் கட்சி பிரிச்சது யாரு அபூபக்கர் தோற்றதற்கு காரணம் திமுக காரன் உள்ளடி வேலை பார்த்த நீ தோக்க வச்ச இது உண்மையா இல்லையா பொதுவுல உடைச்சி பேசுவோமா அப்ப முஸ்லிமை வேட்பாளராக நிறுத்தாமல் இருந்தோம் ஏன் அபுபக்கர் தோத்து போனாரு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலாக இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும் கடையல்லூர் தொகுதியில் இஸ்லாமிய வேட்பாளராக நிறுத்தப்படவில்லை ஒரு நான் முஸ்லிம் முஸ்லிம் இல்லாதவர் தான் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார் அப்ப எல்லா மக்களுக்கும் பெருத்துவம் கிடைக்கணும் எல்லா வகுப்பினருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் என்கிற அடிப்படையில் சுழற்சி முறையில் ரெண்டு முறை இஸ்லாமியர் இல்லாதவருக்கு கொடுத்துட்டோம் இந்த முறை ஒரு இஸ்லாமியருக்கு கொடுப்போம் என்கிற அடிப்படையில் எங்களுடைய உயரிய அந்த வகுப்பு பிரதித்துவத்தின் அடிப்படையில் தான் கடையநல்லூரில் நான் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டிருக்கேன் ஒளிய யாரையும் தோற்கடிக்கணும்னோ இல்ல மதம் பார்த்து ஓட்டு போடுவாங்க நாம் தமிழ் கட்சியின் சார்பாக நான் தேர்வு செய்யப்படவில்லை இவ்வளவு பாசம் இவங்களுக்கு கடையநல்லூர் தொகுதி மேலே முஸ்லிம் ஜெயிக்கிற தொகுதி முஸ்லிம் ஜெயிக்கிற தொகுதி சரி முஸ்லீம் ஜெயிக்கிற தொகுதி மேல உனக்கு அவ்வளவு பற்று இருக்குது இல்ல சென்னையில ரெண்டு முக்கிய தொகுதிகள் சேப்பாக்கமும் திருவள்ளிக்கேணி அந்த தொகுதியும் துறைமுகமும் முழுக்க முழுக்க அடர்த்தியாக இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய தொகுதி இதுல யார் ஜெயிக்கணும் வாதப்படி முஸ்லிம்கள் ஜெயிக்கணும் இந்த தொகுதி யார்கிட்ட இருக்குது சேப்பாக்கம் திருவள்ளிக்கேணி முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய தொகுதியை சேப்பாக்கம் சேகுவேரா உதயநிதி ஸ்டாலினுக்கு பட்டா போட்டு கொடுத்தாச்சு துறைமுகம் தொகுதி அதே மாதிரி அடர்த்தியாக முஸ்லீம்கள் வாழக்கூடிய தொகுதி அந்த தொகுதியை சங்கி சேகர் பாபுக்கு பட்டா போட்டு கொடுத்தாச்சு திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய இஸ்லாமியக்கங்கள் கட்சிகள் முஸ்லிம்களே மனிதநிலை மக்கள் கட்சி கடையிலள்ளூர் குறித்து வருத்தப்படக்கூடிய நீ வாய் திறந்து பேசுவியா துறைமுகம் தொகுதி குறித்து சேப்பாக்கம் திருவள்ளி கேடி தொகுதி குறித்து வாய் திறந்து பேசுவியா நீ இது முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட பச்சை துரோகம் அநீதி என்று இந்த ரெண்டு தொகுதிகளையும் கூட்டணி கட்சிக்கு நீ வேங்கிரு சரி கடையநல்லூர்ல முஸ்லீம் போட்டி போடுறாங்க சரி இப்போ நாம் தமிழர் கட்சியின் சார்பாக துறைமுகம் தொகுதியிலையும் சேப்பாக்கம் திருவள்ளிக்க ரெண்டு தொகுதியிலையும் ஒரு இஸ்லாமிய கேண்டிடேட்டை நாங்கள் போடுறோம் அப்ப திமுக சொல்லி நீ அந்த தொகுதியை வாங்கி தந்துருவியா அங்க வேட்பாளர் போடாம இருப்பியா காஷ்மீருடைய சிறப்பு அந்தஸ்து பாஜகவால் நீக்கப்பட்டது ஸ்டாலின் சொன்னார் நீக்கினது சரிதான் நீக்கின விதத்தை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னார் ஆனால் ஒட்டுமொத்தமாக அந்த நீக்கத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர் பேசியவர் டெல்லி வரை சென்று போராடியவர் அண்ணன் சீமான் ஹார பாஜகவினுடைய பீட்டின்னு சொல்றேன் இப்படி திமுகவினுடைய சங்கித்தனத்தை பாஜகவை எந்தெந்த இடத்துல எல்லாம் இவர்கள் தாங்கி பிடித்தார்கள் என்பதை பட்டியலிட்டால் அதை மட்டுமே ஒரு மணி நேரம் பேசலாம் அவ்வளவு செய்தி இருக்கு அப்ப இதையெல்லாம் கேட்க துப்பற்ற துணிவற்ற திராணியற்ற இந்த இஸ்லாமிய கட்சிகள் இயக்கங்கள் கேள்வி கேட்கக்கூடிய நான் தமிழர் கட்சியை பார்த்து நீ நீ அவனுக்கு கை கூலி இவனுக்கு எவனுக்கும் கை கூலியாகவோ டீம் இருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை எங்களை பி டீம்னா சொல்லு தமிழ்நாட்டு மக்களுடைய பி டீம் நாங்க அவ்வளவுதான் தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய கை கூலி இப்படி ஒன்னா சொல்லி ஏத்துக்கிறோம் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் விலக்கு இடத்துல முப்பத்தைந்து அமைச்சர்கள் முஸ்லிம்களுடைய சிறுபான்மையினுடைய பாதுகாவலர் தானே நீ இந்த திமுக ஆட்சியில இஸ்லாமிய மக்களுக்கு அதாவது எம்எல்ஏக்களுக்கு எத்தனை அமைச்சர் பதவி கொடுத்த ஸ்டாலினுடைய வீட்டில் மட்டும் ரெண்டு அமைச்சர் பதவி அதுலயும் ஒருத்தர் முதலமைச்சர் ஒருத்தர் துணை முதலமைச்சர் உன் வீட்டுக்குள்ளாக ரெண்டு அமைச்சர் பதவியை வச்சிருக்க கூடிய நீ ஏழு சதவீதம் தமிழ்நாட்டில் முஸ்லிம்கள் வாழ்றாங்க கடையநல்லூர்ல அடர்த்தியா வாழ்றாங்க இப்படி ஏழு சதவீத முஸ்லிம்கள் வாக்கு வங்கியாக நீ அந்த மக்களுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்துக்கு வந்த திமுக முப்பத்தஞ்சு பேர்ல எத்தனை பேருக்கு முஸ்லீம்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்துருக்கு சென்னையில் அனகாபுத்தூர்ல முஸ்லீம்களுடைய பள்ளிவாசல் எடுக்கப்பட்டது அதுக்கே கண்ணில் இருந்து கண்ணீர் வரல அதுக்கே மனசுல இறக்கம் இல்ல அப்ப உத்தரப்பிரதேசில் இடிச்சா அது முஸ்லீம் வீடா இங்க இடிச்சா இல்லையா நீ சொல்லி ஓட்டு கேளு இந்த அஞ்சு வருஷத்துல முஸ்லீம் மக்களுக்கு இவ்வளவு நல்லது செஞ்சிருக்கோம் சிறைவாசியில் விடுதலை செஞ்சிருக்கோம் இல்லை இடஒதுக்கீடு கொடுத்து சொல்லி வாக்கு கேளு மக்கள் கிட்ட நீ தான் நல்லாட்சி கொடுத்துட்டியே திராவிட மாடல் ஆட்சி ஆச்சு உன் ஆட்சி தான் சொல்லி வாக்கு கேளு இவர்கள் முஸ்லீம் மக்களுக்கு கிறிஸ்தவ மக்களுக்கு மட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சாங்க எனக்கு முன்பாக பேசியவர்கள் பல செய்திகளை பட்டியலிட்டு சொன்னாங்க ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் பாட்டு போட்டார் ஸ்டாலின் ஸ்டாலின் தான் வராரு விடியல் தர போறாருன்னு என்ன விடியல கொடுத்தீங்க இப்ப யார அதான் விடியல் இப்போ யாராவது ஒரு திமுக அந்த பாட்டை மறுபடியும் போட்டுட்டு எங்க தெருவில் ஓட்டு கேட்டு வா எங்க அம்மாமார்கள் எங்க அக்காமார்கள் வீட்டில் விளக்கு மாத்தையும் பிஞ்ச செருப்பையும் தயாரா வச்சிருக்காங்க இந்த திமுக ஆட்சியில் சொத்து வரி பால் வரி குடிநீர் வரி மின்சார கட்டணம் நிலத்தீர்வை என்று பத்திரப்பதிவு கட்டணம் என்ற ஆத்தோனையும் இரண்டு மூன்று மடங்குகள் உயர்த்தப்பட்டிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க